Hi everyone. அனல் பறக்கக்கூடிய ஆட்டங்க சிஎஸ்கேக்கும் ஆர்சிபிக்கும். முதல் போட்டியில் இரண்டு அணியுமே தங்களுடைய வெற்றியை பதிவு செய்திருக்காங்க. சிஎஸ்கே அவங்களோட சொந்த மண்ணில் மும்பையை வீழ்த்தி முதல் வெற்றியை பதிவு செய்திருக்காங்க. ஆர்சிபி கொல்கத்தாவை அவங்களோட சொந்த மண்ணில் வீழ்த்தி முதல் வெற்றியை பதிவு செய்திருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த ஆண்டு பிளே ஆஃப் சுற்றுக்கு எந்த அணி இந்த அணி வெற்றி பெற்றால் செல்லும் அப்படிங்கிற பட்சத்தில் நடந்த அந்த சிஎஸ்கே ஆர்சிபிக்கு என்ன ஆட்டத்தில் சிஎஸ்கேவை வீழ்த்தி ஆர்சிபி பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப் சுற்றுக்குள்ளே வந்தாங்க. தற்போது அதுக்கப்புறம் இந்த 2025 ஐபிஎல்ல தான் இந்த இரண்டு அணிகளும் மோத இருக்கிறது சிஎஸ்கேவுடைய சொந்த மைதானத்தில். சிஎஸ்கேவில் பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திர அஸ்வின், ஜடேஜா, நூர் அகமது இந்த மூன்று பேரோட ஸ்பின்னர்ஸ் பயங்கரமாக இருக்குது. அதனால் இன்னைய போட்டியில் சிஎஸ்கேவை எதிர்க்க ஆர்சிபி பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஸ்பின்னர்களோட தான் களம் இறங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல் இன்றைய போட்டியில் சிஎஸ்கேவில் இரண்டு மாற்றங்கள் செய்யப்பட்டு இருக்கிறதாம். ஆர்சிபியை எதிர்த்து களமிறங்க இந்த இரண்டு மாற்றங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பண்ணும் முடிவெடுக்கப்பட்டு இருக்கிறது. அதுக்கு காரணம், மும்பை இந்தியன்ஸுக்கு எதிராக நடந்த ஆட்டத்தில் ஸ்பின்னர்களை வைத்து மும்பை இந்தியன்ஸை பார்த்தீங்கன்னா சொற்ப ரன்களுக்கு சுருட்டிட்டாங்க. ஆனால் அந்த சொற்ப ரன்களை சேஸ் பண்ணுறதுக்கு சிஎஸ்கேவால் பார்த்தீங்கன்னா போராட முடியலங்க. கடைசி ஓவர் வரைக்கும் கொண்டு போய் தான் வெற்றியை பெற்றாங்க. பேட்டிங்கில் கொஞ்சம் வீக்காக இருந்தது காரணத்தினால இந்த இரண்டு வீரர்களை மாற்றி இந்த பிளேயிங் 11ஓட களம் இறங்கலாம் அப்படின்னு சிஎஸ்கே முடிவெடுத்தும் இருக்கிறது. அப்படி களமிறங்க போகிற அந்த பிளேயிங் 11 அணியை வாங்க பார்க்கலாம். ஒன்று, டிவன் கான்வேவை உள்ளே கொண்டு வராங்க. அவரை யாருக்கு பதிலாக கொண்டு வராங்கன்னா சாம் கரனுக்கு பதிலாக கொண்டு வராங்க. ஏன்னா சாம் கரன் பவுலிங் அண்ட் பேட்டிங் ரெண்டுத்துலேயுமே பெருசாக சாதிக்கவே இல்லை. டிவன் கான்வே பேட்டிங்கில் சிறப்பாக விளையாடக்கூடியவர். ரச்சின் ரவீந்திரா ஸ்பின் பவுலிங் வீசுவார் அப்படிங்கிறதுனால அவரை ஆல்ரவுண்டராக வைத்து டிவன் கான்வேவை பேட்டிங்கை வலுப்படுத்துறதுக்காக உள்ளே கொண்டு வரதுக்கு முடிவெடுத்தும் இருக்காங்க. அதை தொடர்ந்து இன்னொரு வீரரை மாற்றுறாங்க அப்படின்னா அது தீபக் ஹூடாங்க. ஆல்ரவுண்டராக களமிறங்கினார். ஆனால் கடைசியாக அந்த மும்பைக்கு எதிரான ஆட்டத்தில் சிறப்பாக விளையாடவே இல்லை. அதனால் அவருக்கு பதிலாக விஜய் சங்கரை உள்ளே கொண்டு வர கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் பார்த்தீங்கன்னா முடிவெடுத்தும் இருக்கார். அதன்படி இன்னைக்கு ஆர்சிபி எதிர்த்து களமிறங்க போகிற அந்த பிளேயிங் 11 அணி இதுதான். ருதுராஜ் கெய்க்வாட், ரச்சின் ரவீந்திரா, டிவன் கான்வே, சிவம் துபே, ரவீந்திர ஜடேஜா, தல தோனி, ரவிச்சந்திர அஸ்வின், நூர் அகமது, எல்லிஸ், கலீல் அகமது, விஜய் சங்கர் இவங்க தான் ஆர்சிபிக்கு எதிராக களமிறங்க போகிறாங்க. அதே போல் சிஎஸ்கேவை எதிர்த்து ஆர்சிபியில் களமிறங்க போகிற அந்த பிளேயிங் 11 அணியும் பார்த்துடலாம். விராட் கோலி, Philip Salt, Rajat Patidar, Livingstone, Jitesh Sharma, Tim David, Krunal Pandya, Rasikh Dar Salam, Suyash Sharma, Josh Hazlewood, Yash Dayal. இந்த 11 பேர் கொண்ட அணி தான் ஆர்சிபி சார்பில் இன்றைக்கி களமிறங்க இருக்காங்க. Thank you.